கற்பக விருட்சம் அறக்கட்டளை 2018 திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாம்பதி கிராமத்தில் உள்ள காவாங்கரை சந்தைமேடு பகுதிகளில் 120க்கு மேற்பட்ட இருளர் பழங்குடியினர் மக்கள் வசிக்கின்றார்கள். இன்னும் விளிம்பு நிலையிலிருந்து மீறாத இம்மக்களின் வாழ்க்கையானது மிகவும் துயரமானது. போதிய வேலைவாய்ப்பின்மையின் காரணமாகவும் இந்த மக்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
உங்களுக்காக கற்பக விருட்சகம் அறக்கட்டளை இன்னைக்கு வந்து இந்த அருமையான அறுசுவை பிரியாணி மற்றும் முட்டை பிஸ்கட்டு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தது வந்து சிங்கப்பூரை சேர்ந்த மறைந்த திரு நாராயசாமி அவர்களின் 21வது ஆண்டு நினைவு தினம். இதை முன்னிட்டு காஞ்சி மாவட்டம் மானாம்பதி நம்ம ஊருக்கு காவாங்கரை 60 குடும்பத்திற்கு, இருளர் குடும்பத்திற்கு, பழங்குடி மக்களுக்கு அசைவ உணவு வழங்கப்படுகிறது. ஸோ உணவு வழங்குவோர் நாராயணசாமியோட மனைவி நீலம்மா, அவங்க நாத்தனார் கல்யாணி, மகன் பாலமுருகன், ஷீலா, மகன்கள் புவனேஸ்வரி குடும்பத்தார் மற்றும் சாந்தி குடும்பத்தார், பத்மசீலா குடும்பத்தார். அப்பா, உங்கள் நினைவுகள் எப்பொழுதும் எங்கள் இதயத்தில் இருக்கும் என அவங்க சொல்லி என் குடும்பத்தார் நினைவு கூறுகிறார்கள். உணவு வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். ஸோ திரு நாராயணசாமி அவருடைய ஆத்மா இறைவனுடைய சாந்தி அடைய அவருக்காக நீங்கள் எல்லாம் வேண்டிக்கங்க. அதான் முக்கியம். இப்போ நம்ம சாப்பிட்டு அவர் நல்லா இருக்கணும், நாராயணசாமி ஆத்மா நல்லா இருக்கணும், அவர் நல்லபடியாக நல்ல இடத்துல கடவுள் கிட்ட இருக்கணும். அதுக்காக வேண்டிங்கன்னா நன்றி. இந்த உணவை ஏற்பாடு பண்ணி தந்த திரு நாராயணசாமி அவருடைய ஃபேமிலி, மகன்கள், மகள்கள், மனைவி எல்லாருமே அவங்க வந்து சந்தோஷம், சமாதானம் அதான் முக்கியம். நம்ம நீங்க சொல்றது தான் கடவுள் வந்து கேட்கும்போது கேட்பாரு. அதை வந்து நீங்க அந்த குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லி கைத்தட்டுங்க, எல்லாம் கைத்தட்டுங்க. சிங்கப்பூரை சேர்ந்த நாராயணசாமி அவர்களுடைய நினைவு சார்பாக குடும்பத்தார் வழியாக நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தது யாருன்னா ஒரு கற்பக விருட்சகம் அறக்கட்டளை திரு சத்யநாராயணன் சார். அவர் தான் ரொம்ப நன்றி சொல்லணுமா. அவரோட குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை மேலும் மேலும் எல்லாருக்கும் திரும்பி நம்ம ஊருக்கு வரணுன்ட்டு எஜுகேஷனுக்காக ஹெல்ப் பண்ண சொல்லி உங்களுக்கு வாழ்த்து கூறி நன்றி செலுத்துகிறேன். அவ்வளோதான்.
நாங்கள்
கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே.
சாப்பாடு கொடுத்தாங்க பாரு, அவங்க நல்லா இருக்கணும்.
என் பேர் எல்லம்மா. உத்திரமூர்லேருந்து காவாங்கரை தெருவு மானாமதி. இங்கே வந்து எல்லாருக்கும் பிரியாணி போட்டுறதுக்கு சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
வந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னை 48 அந்த ட்ரஸ்ட் வழியா தமிழ்நாடு பூரா டெய்லி போடுறாங்க சாப்பாடு. இது மாதிரி நம்ம சந்தைமேட்டில் இன்னைக்கு வந்து ஒரு 60 பேருக்கு பிரியாணி கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா பண்றாங்க. இப்போ சிங்கப்பூரை சேர்ந்த மறைந்த திரு நாராயணசாமி அவர்கள் 21வது ஆண்டு நினைவு தினம். இதை முன்னிட்டு கற்பக விருட்ச அறக்கட்டளை மூலம் காஞ்சிபுரம் மாவட்டம் மானாம்பதி தாலுகா சந்தைமேடு 60 பேருக்கு அசைவ மதிய உணவு. இந்த உணவை வழங்குவோர் நாராயணசாமி மனைவி நீலமா, அவங்க நாத்தனார் கல்யாணி, அவருடைய மகன் பாலமுருகன், ஷீலா, மகள்கள் புவனேஸ்வரி குடும்பத்தார், சாந்தி குடும்பத்தார், பத்மசீலா குடும்பத்தார். அப்பா, உங்கள் நினைவுகள் எப்பொழுதும் எங்கள் இதயத்தில் இருக்கும் என குடும்பத்தினர் நினைவு கூறுகிறார்கள். உணவு வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். நாராயணசாமி அவர்களுடைய ஆத்ம சாந்தியடியா நீங்கெல்லாம் வேண்டிக்கணும். நாராயணசாமி அவரோட குடும்பத்தார்கள் எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். அவனுக்காக ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிங்க. அறுசுவை பிரியாணி அரேஞ்ச் பண்ணி கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை திரு சத்யநாராயணன் சார், அவர் தான் ரொம்ப நன்றி சொல்லணுமா. அவரோட குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.